வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் வீடியோ பதிவானது பிரபஞ்சம் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரபஞ்சத்தை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை கொடுத்துருவோம், ஓகேங்களா? பிரபஞ்சம் என்பது எல்லையற்றது. இதில் விண்மீன்கள், கோள்கள், விண்மீன் திரள்கள், கருந்துளைகள் மற்றும் பல வானியல் அமைப்புகளும் உள்ளன. பிரபஞ்சம் எப்படி உருவானது என்பது இன்னும் ஒரு மர்மமாகவே இருக்கிறது. பிக் பேங் கோட்பாடு பிரபஞ்சத்தின் தோற்றத்தை விளக்க முயற்சிக்கிறது. பிக் பேங் கோட்பாடு என்று சொல்லக்கூடிய பிக் பேங் தியரியை பற்றி இப்போ நாம் வந்து பார்க்க போகிறோம். பிக் பேங் கோட்பாடு என்பது பிரபஞ்சம் சுமார் பதிமூன்று புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய மிக அடர்த்தியான மற்றும் சூடான புள்ளியில் இருந்து உருவானது என்று கூறுகிறது. இந்த நிகழ்வுக்கு பிறகு பிரபஞ்சம் விரிவடவத் தொடங்கியது. இந்த விரிவடைதல் இன்றும் தொடர்கிறது என்றும் நம்பப்படுகிறது. ஆரம்பத்தில் பிரபஞ்சம் குவார்க்குகள் மற்றும் லெப்டான்கள் போன்ற அடிப்படை துகள்களால் நிரப்பப்பட்டிருந்தது. பின்னர் அவை ஒன்றிணைந்து புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களை உருவாக்கின. காலப்போக்கில் இந்த துகள்கள் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் போன்ற அணுக்களை உருவாக்கின. இந்த அணுக்கள் விண்மீன்கள் மற்றும் விண்மீன் திரள்களின் அடிப்படை கட்டுமான தொகுதிகளாக அமைந்தன. பிரபஞ்சம் என்பது பல்வேறு வானியல் அமைப்புகளின் ஒரு பிரம்மாண்டமான தொகுப்புதான் என்று நம்பப்படுகிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விண்மீன் திரள்கள் என்று சொல்லக்கூடிய கேலக்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தை சொல்லுவோம். அதை பற்றியும் இப்போ வந்து பார்த்துடலாம். பிரபஞ்சத்தில் பல பில்லியன் விண்மீன் திரள்கள் உள்ளன. ஒவ்வொரு விண்மீன் திரளிலும் பல பில்லியன் விண்மீன் கோள்கள், தூசி மற்றும் வாயுக்கள் உள்ளன. நமது சூரிய குடும்பம் பால்வெளி விண்மீன் திரளில் அமைந்துள்ளது. விண்மீன் திரள்கள் சுருள், நீள்வட்டம் மற்றும் ஒழுங்கற்ற வடிவங்களில் உள்ளன. சரி, ஓகே. விண்மீன் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, விண்மீன்களானது ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்களாலான பெரிய பந்துகள் என்று நம்பப்படுகிறது. அவை தங்கள் மையத்தில் நிகழும் அணுக்கரு இணைவு, அதாவது ஆங்கிலத்தில் நியூக்ளியர் ஃபியூசன் மூலம் ஒளியையும் வெப்பத்தையும் வெளியிடுகிறது. விண்மீன்கள் அவற்றின் அளவை பொறுத்து வெவ்வேறு ஆயுட்காலங்களை கொண்டுள்ளன. சூரியன் கூட ஒரு நடுத்தர அளவிலான விண்மீன் என்று நம்பப்படுகிறது.
அடுத்ததாக வந்து PLANETS பற்றி பார்த்துருவோம். PLANETS அப்படின்னா வந்துட்டு கோள்கள் இல்லையா? கோள்கள் என்பது விண்மீன்களை சுற்றி வருகின்றன. அவை ஒளியை வெளியிடுவதில்லை, ஆனால் விண்மீன்களிலிருந்து வரும் ஒளியை பிரதிபலிக்கின்றன. நமது சூரிய குடும்பத்தில் எட்டு கோள்கள் உள்ளன. அவை புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யூரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகிய கோள்களாகும். அடுத்ததாக நாம் போக்க போகிற தலைப்பு கருந்துளைகள், அதாவது ஆங்கிலத்தில் BLACK HOLES என்று சொல்லப்படுகிறது. கருந்துளைகள் என்பவை மிக அதிக ஈர்ப்பு விசையை கொண்ட பகுதிகள். அவற்றின் ஈர்ப்பு விசையில் இருந்து ஒளி கூட தப்ப முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பெரிய விண்மீன்கள் தங்கள் எரிபொருளை இழந்த பிறகு கருந்துளைகளாக மாறலாம். ஒவ்வொரு பெரிய விண்மீன் திரளின் மையத்திலும் ஒரு சூப்பர் மேசிவ் கருந்துளை இருப்பதாக நம்பப்படுகிறது. அடுத்ததாக இருண்ட பொருள் மற்றும் இருண்ட ஆற்றல், அதாவது டார்க் மேட்டர் அல்லது டார்க் எனர்ஜி என்று அழைக்கப்படுகிறது. பிரபஞ்சத்தில் காணப்படும் பெரும்பாலான பொருள் மற்றும் ஆற்றல் இருண்ட பொருள் மற்றும் இருண்ட ஆற்றலால் ஆனது. அவை நேரடியாக காணப்பட முடியாதவை, ஆனால் அவற்றின் ஈர்ப்பு விளைவுகள் மூலம் அவற்றின் இருப்பு அறியப்படுகிறது. பிரபஞ்சத்தின் விரிவடைதலுக்கு இருண்ட ஆற்றல் காரணமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்தில் நாம் நம்ப முடியாத பல அரிய வகையான நிகழ்வுகள் இன்றும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளாக சொல்ல போகணும் அப்படின்னா சூப்பர் நோவா, இது ஒரு பெரிய விண்மீனின் வாழ்க்கையின் முடிவில் ஏற்படும் ஒரு பிரம்மாண்டமான வெடிப்பு. இந்த வெடிப்பின் போது ஒரு விண்மீன் சூரியனை விட பில்லியன் கணக்கான மடங்கு அதிக ஒளியை வெளியிடுகிறது. சூப்பர் நோவாக்கள் புதிய விண்மீன்கள் மற்றும் கோள்களை உருவாக்கும் கனமான தனிமங்களை பிரபஞ்சத்தில் பரப்புகின்றன. அடுத்ததாக நாம் போக்க போகிற தலைப்பு காமா கதிர் வெடிப்புகள், காமா ரே பர்ஸ்ட் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இவை பிரபஞ்சத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த வெடிப்புகளாக கருதப்படுகிறது. அவை நொடிகளுக்குள் சூரியன் தனது வாழ்நாள் முழுவதும் வெளியிடும் ஆற்றலை வெளியிடுகின்றன. காமா கதிர் வெடிப்புகள் கருந்துளைகள் உருவாகும் போது அல்லது நியூட்ரான் விண்மீன்கள் மோதும் போதும் ஏற்படுகின்றன. இதில் இந்த காமாவோட கதிர்வெடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிசயமாகவே பார்க்கப்படுகிறது. ஏன்னு கேட்டோம் அப்படின்னா சூரியன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வெளியிடும் ஆற்றலை ஒரு சில நொடிகளுக்குள் இந்த காமா கதிர்வெடிப்புகள் உண்டு பண்ணுகின்றன என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய தலைப்பானது ஈர்ப்பு அலைகள், கிராவிடேஷனல் வேவ்ஸ் என்று நாம் ஆங்கிலத்தில் குறிப்பிடுவோம். இவை பிரபஞ்சத்தில் வெகுஜன பொருட்களின் அசைவுகளால் ஏற்படும் வெளியின் சுருக்கங்கள் மற்றும் விரிவுகளாகும். ஐன்ஸ்டீனின் சார்பியல் கோட்பாடு இந்த அலைகளை கணித்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் லிகோ பரிசோதனை மூலம் அவை முதன் முதலில் கண்டறியப்பட்டன. கருந்துளைகள் அல்லது நியூட்ரான் விண்மீன்கள் மோதும் போது ஈர்ப்பு அலைகள் உருவாகின்றன. அடுத்தது இந்த பிரபஞ்சத்தோட எதிர்காலம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் வந்து கணிக்கிறாங்க. அவர்கள் கணிப்பு உண்மையாகவும் ஆகலாம் அல்லது பொய்யாகவும் ஆகலாம். ஆனால் அவர்கள் கணிக்கக்கூடிய கணிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் கிரன்ச் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது. பிரபஞ்சம் அதன் விரிவடைவதை நிறுத்திவிட்டு மீண்டும் சுருங்க தொடங்கும் என்று இந்த கோட்பாடு கூறுகிறது. இறுதியில் அனைத்து பொருள் மற்றும் ஆற்றல் ஒரு சிறிய அடர்த்தியான புள்ளியில் மீண்டும் சேரும் என்று நம்பப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வாளர்கள் வந்து சற்று அசியூம்ஷன் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அதாவது பிக் பேங் தியரி நம்ம படிக்கும் பொழுது எப்படி படிச்சிருக்கோம்? ஒரு சிறிய அடர்த்தியான புள்ளியிலிருந்து இந்த பிரபஞ்சம் விரிவடைய தோன்றியது என்று நாம் படித்திருக்கிறோம். அதேபோல் அது அப்படியே தலைகீழாக மாறும் என்று நம்பப்படுகிறது. மற்றொரு தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் ஃப்ரீஸ் என்று சொல்லப்படுகிறது. பிரபஞ்சம் தொடர்ந்து விரிவடைந்து கொண்டே இருக்கும் என்றும் இறுதியில் அனைத்து விண்மீன்கள் மற்றும் விண்மீன் திரள்கள் மிக தொலைவில் சென்றுவிடும் என்றும் இந்த கோட்பாடுகள் கூறுகின்றன. இதனால் பிரபஞ்சம் குளிர்ந்து இருண்டு உயிர் வாழ முடியாத ஒரு வாய்ப்பு உண்டாகலாம் என்றும் விஞ்ஞானிகள் தரப்பு தெரிவிக்கின்றனர். இந்த வீடியோ பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிரபஞ்சம் என்பது ஒரு முடிவற்ற மர்மமாகவும் தொடர்ச்சியான ஆய்வுக்கான களமாகவும் விளங்குகிறது. அதன் தோற்றம், அமைப்பு மற்றும் நிகழ்வுகள் குறித்த நமது புரிதல் தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. தொலைநோக்கிகள், விண்கலங்கள் மற்றும் கணினி உருவகப்படுத்துதல்கள் மூலம் நாம் பிரபஞ்சத்தை பற்றிய புதிய உண்மைகளை கற்றுக்கொள்கிறோம். பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு புதிய கண்டுபிடிப்பும் மனித குலத்தின் அறிவின் எல்லையை விரிவாக்குகிறது. மேலும் நாம் யார், எங்கிருந்து வந்தோம் என்பதை பற்றிய நமது புரிதலை ஆழமாக்குகிறது. இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தில் நாம் ஒரு சிறிய பகுதி மட்டுமே என்பதை உணர்ந்து மேலும் ஆராயும் ஆவலுடன் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கிறோம் என்பதுதான் இந்த வீடியோ பதிவிலிருந்து நாம் உணரக்கூடிய செய்திகளாக உள்ளது. நன்றி, வணக்கம்.